இப்போ நான் சொல்கிறேன் கதை கேளு. இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப சேட் ஆகிட்டுங்க. ஏன் சேட் ஆகிட்டுங்க? ஏன்னா ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் செய்கிற வேலையிலையோ எங்கேயோ காலேஜில் ஒருத்தர் உனக்கு வந்து யுவர் ஸ்டூப்பிடுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோ. என்ன சொல்லிட்டாங்க? ஒரு பொண்ணு வந்து சொல்லுது, ஒரு பையன், டேய் நேற்று வந்து அவங்க வந்து நீ சரியான தத்தி லூஸு ஸ்டூப்பிட் சொல்லிட்டாங்கன்னு அது யோசித்தோன்னு. ஆனால் அந்த ஆள் ஸ்டூப்பிட் சொல்லியிருக்கட்டும், ஆனால் யாருமே வந்து நம்மகிட்ட சொல்லலைன்னா நமக்கு மனசு ஒன்றுமே இருக்கா, ஜாலியாக இருக்கும். அவன் சொன்னது சொன்னது தான், ஆனால் நம்மளை பாதிக்கலை. அப்போ பாதித்தது எப்போன்னா அவன் சொன்ன உடனே ஒரு யோசனை வந்தனால தான் பாதிச்சிட்டாங்க. இல்லை இந்த மூளையவே கழட்டி கீழே வச்சிட்டாலும் பாதிக்காது. ஏன்னா சிந்திக்கிறனால தான் பாதிக்குது. நீ எதை குறித்து சிந்திக்கிறியோ அது ஒன்று பாதிக்கும். ஆனால் அண்ணன் இப்படி இப்படி சொல்லிட்டாங்கன்னா மாற்ற முடியுமா? என் சிந்தனையில் மாற்ற முடியும். அதுதான் சொன்னேன். நான் இப்போ சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், வெள்ளை கிளின்னு சொல்கிறேன். ஆனால் வெள்ளை கிளி சொல்ல போல் நீ உன் மைண்டில் அது பச்சை கிளியாக நீ பார்க்கணும். ஓகே, இங்கே பாரு, ஒரு சின்ன எக்ஸசைஸ். வெள்ளை கிளின்னு சொல்கிறேன், இல்லாட்டா வெள்ளை கலர் குதிரைன்னு சொல்கிறேன். நீ என்ன சொல்கிற? வேறு கலர் பச்சை கலரில் யோசிக்கிற. இப்போ உன் மைண்டில் பாரு, நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு பச்சை கலர் குதிரை. ஆனால் உன் மைண்டில் நீ வெள்ளை குதிரை, நான் பச்சைன்னு சொல்ல போல் நீ வெள்ளை கலர் குதிரை இமேஜின் பண்ண முடியுமா முடியாதா? முடியும்ல சார். அப்போனா நான் என்ன சொன்னால் கூட, இவர் பச்சைன்னு சொன்னால் கூட நான் வெள்ளை கலரில் மாற்றுற ஒரு திறன் உனக்கு இருக்குது. யாரும் உன் சிந்தனையும் யோசனையும் போய் கை வைக்க முடியாது, உன் கையில் தான் கண்ட்ரோல் இருக்குது. அதனால் அவங்க நிமித்தம் சார், இவங்க நிமித்தம் சார், அந்த டீச்சர் சார், அந்த பொண்ணு சார், இந்த பையன் சார், அவங்க சார், இவங்க சார் சொல்கிறது அவசியம் கிடையாது. அதை கண்ட்ரோல் பண்ணுற சுவிட்சு யார் கையில் இருக்குது? உன் கையில் இருக்குது. நான் இன்றைக்கி வெள்ளை குதிரை சொன்னால் கூட நீ பச்சையாக யோசிக்கலாம், பச்சை சொன்னால் கருப்பாக யோசிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணுறது உன்னுடைய பவரில் இருக்குது. ஐயோ நான் என்ன அந்த அண்ணன் சொன்னால் எனக்கு அவர் சொல்கிறதே தலையில் வருதுன்னு வராது. நீ மாற்றினா மாற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன எதிர்பார்த்தோமா? எதா ஆயிடுமா, ஃபெயில் ஆகிடுவோமா, இந்த பயங்கள்லாம் வரும். என்ன ஆகிடும்? ஃபெயில் ஆகிடுவோமா, நல்லா எழுதுனா கூட ஃபெயில் ஆகிடுவோமா, நல்லா தான் எழுதுனா கூட இந்த கவுண்டிங் மிஸ்டேக் ஆகிடுமா. அங்கே மொத்தம் மைண்ட் எல்லாம் என்னத்தம்மா எதிர்மாறியாகவே யோசித்து ஒரு பயம் வரும். ஆனால் பயம் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னா எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பில் ஒரு ரகசியம் இருக்குது. என்ன தெரியுமா? எதிர்பார்ப்பில் ஒரு வல்லமை இருக்குது. நீ என்ன எதிர்பார்க்கிறியோ அது உன் வாழ்க்கையில் நடக்கும். நல்லதை எதிர்பார்த்தா நல்லது வரும், கெட்டது எதிர்பார்த்தா கெட்டதே வந்துடும். இன்னைக்கு உன்னுடைய தலையில் நீ என்ன மாதிரி வைக்கிறியோ அது உன் கண்ட்ரோலில் இருக்குது. இது நான் சொல்கிறது இன்றைக்கி எழுத போகிற 9ஆம் கிளாஸுக்கும் 11ஆம் கிளாஸுக்கும் 12ஆம் கிளாஸுக்கும் இல்லை தங்கச்சி, உன் வாழ்நாள் முள்ள எவ்ரி ஸ்டெப்பு டெஸ்ட்டு தான்.